அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் சென்று நான் வந்து இப்போ ஒரு வீடியோ ஒன்று போடுறேன். ஃபேமிலியோட இப்போ ஃபஸ்ட் டைம் வந்து ஒரு ஃபேமிலியோட வந்து ஒரு டூர், ஒரு வெளியில் எங்கேயாவது போயிட்டு வரலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது எங்களுக்கு வந்து எங்கே போகலாம் அப்படின்னு நிற்கும் போது தான் எங்கள் இந்த அம்மையப்பன் அப்படிங்கிற ஒரு ஊர் வந்து எங்களுக்கு மெயினில் வந்து ரொம்ப நாளாக நான் போகணும் போகணும்னு நினச்சிக்கிட்டே இருந்தது. ஸோ இப்போ தான் வந்து நல்ல ஒரு சான்ஸ் கிடச்சிச்சு. அம்மையப்பனில் வந்து ஒரு குட்டி தாஜ்மஹால் அவங்க அம்மா நினைவுக்காக கட்டினாங்களா, ஸோ அதை பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நினச்சிக்கிட்டேன். இது ஏப்ரல் மேலேயே வந்து பிளான் பண்ணது. பட் அந்த வெயில் டயத்தில் எங்களால் எங்கேயுமே போக முடியல. ஸோ இப்போ நல்லா சான்ஸ் கிடச்சிருக்கு. ஸோ வாங்க உள்ளார போய் எப்படி இருக்குன்ட்டு பார்க்கலாம்.
அதெல்லாம் முடியாது. வந்துடலாம்டா, வந்துடலாம்.
இது கொஞ்சம் சுடுந்தா இது இந்த மாதிரி கல்
சுடும். இந்த பக்கம் வந்துருங்க, ஒட்டுல உட்காராதீங்க.
ஏ.
இந்த இடத்த பார்த்திங்கன்னா வந்து கொஞ்சம் அமைதியாக இருக்குது. எந்த ஒரு கரைச்சலும் இல்லாமல், எந்த ஒரு இது பஸ்ஸு சத்தம் எதுவுமே இல்லாமல் சைலண்ட்டாக இருக்கிறதுனால கொஞ்ச நேரம் இங்கே வந்து ஸ்டே பண்ணிட்டு போகலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இங்கே வந்து இருக்குது. இங்கே பார்த்திங்கன்னா வந்து அவங்களுடைய வந்து கபர்ஸ்தானிங்க தான் அவங்க வந்து அடக்கம் பண்ணாது இந்த சைடு. இந்த பக்கம் போனோடனே வந்து ஒரு அத்தரோட வாசம், ஒரு ஒரு பக்தி வாசம் தான் இங்கே செமையாக இருக்குது பார்க்குறதுக்கே. இங்கே வந்து உள்ளே வந்து அலோட் கிடையாது போலக்கு. அதனால கொஞ்சம் நல்லா எல்லாம் க்ளோஸ் பண்ணி மெயின் டோரெல்லாம் க்ளோஸ் பண்ணி வச்சுருக்கிறாங்க. இந்த சைடு பார்த்திங்கன்னா வந்து பெண்களுக்கு வந்து தொழுகிற இடம் விளக்கு. வாங்க உள்ளார போய் பார்க்கலாம். இது வந்து பெண்கள் வந்து தொழுகக்கூடிய ஒரு இடம். இப்போ ஹால் வந்து நல்லா பெருசாகவும் இருக்குது. சுத்தம் சுத்தம் பண்ணி நல்லா நீட்டாக வச்சுருக்கிறாங்க. ஃபேன் வசதியை வச்சு அதுக்கப்புறம் வந்து உட்கார முடியாமல் இருக்கிறவங்களுக்கு வந்து சேரெல்லாம் கொடுத்துருக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் குரான் ஓதணும் அப்படிங்கன்னா கூட அங்கே குரான் எல்லாம் அந்த டேபிளில் அடுக்கி வச்சுருக்காங்க சேஃபில். அதை எடுத்து நம்ம குரான் கூட ஓதிக்கலாம். பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. இங்கேயே கொஞ்சம் ஸ்டே பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி கூட ஒரு ஃபீல் இருக்குது.
என்ன ஐடியா இருக்கா? எங்கே போகிறீங்க?
சொல்லல போவோம்.
பிள்ளைங்க ஸ்கூல் இருக்கு, லீவு. வெள்ளி சனி லீவு கண்டினியூவாக இருந்துச்சுன்னா நல்லா பார்க்குது.
வச்சு பிளான் பண்ணி லீவ் ஸ்கூல் இருக்கிற அன்னைக்கு தான் போவாங்க.
நீங்கள் சொன்னீங்கன்னா யார்? நான், நீங்கள் ஒரு காரில் வந்தீங்கன்னு வச்சுக்கோங்க. நான், விக்ரம் வரான், பேபி.
அவ்வளோதாங்க, நம்ம வந்து தாஜ்மஹாலை வந்து சுற்றி பார்த்தாச்சு. நம்ம வந்து செலவு பண்ணி ரொம்ப ஹை பட்ஜெட்டில் செலவு பண்ணி நம்ம டெல்லியில் ஆக்ரா போய் போய் பார்க்குறத விட குட் நம்மளுடைய கம்மி பட்ஜெட்டில் நம்ம வந்து இந்த ஒரு அழகான ஒரு குட்டி தாஜ்மஹாலை நம்ம வந்து பார்த்துட்டு வந்தாச்சு. ஸோ எங்களுக்கு எங்களுக்கு வர்றதுக்கு வர்றதுக்கு மனசே வரல. ஸோ ஈவினிங் டைமில் வந்து இங்கே ரொம்ப அழகாக லைட்டெல்லாம் போட்டு ரொம்ப அழகாக வச்சுருப்பேன் அப்படின்னு தான் சொன்னாங்க. ஸோ நம்மளுக்கு டைம் ஆகிடுச்சு. ஸோ மழை வர வர மாதிரி இருந்ததுனால நாங்கள் வந்து ரொம்ப நேரம் இல்லை, வெளியில் வந்தாச்சு. எங்களுடைய ஃபேமிலி மட்டும்தான் அந்த தாஜ்மஹாலில் இருந்தது, வேறு யாருமே இல்லை, இனிமேல் தான் வருவாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ எங்களுக்கு டைம் ஆனனால நாங்கள் வெளியில் வந்து கொஞ்சம் ஐஸ்கிரீம் இருந்துச்சு. ஸோ ஐஸ்கிரீம்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு நாங்கள் வந்து கிளம்பியாச்சு. எங்கள் அம்மா, எங்கள் அக்கா, எங்கள் அத்தா, எங்கள் பெரியத்தா எல்லாருமே வந்து வேனில் ஏறி போயிட்டாங்க. ஸோ நாங்கள் தனியாக கார் வச்சுருந்தனால நாங்கள் காரில் ஏறி நாங்கள் வந்துட்டோம். இதோட இந்த வீடியோ உங்களுக்கு வந்து எண்டுக்கு வந்துருச்சு. ஸோ உங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இந்த இடத்துக்கு அம்மா இப்போ இந்த தாஜ்மஹாலுக்கு நீங்கள் போயிருக்கீங்களா அப்படின்னாங்கன்னா எங்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். யார் யார் போயிருக்கீங்க அப்படிங்கிறத நான் தெரிஞ்சுக்கிறேன். ஸோ இந்த மாதிரி வேறு இன்ட்ரெஸ்டான வீடியோவில் மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.